ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ வாராகி அம்மனை வழிபடும் பிள்ளை. நீ நீ எதற்காகவும் கவலைப்படாதே. மற்றவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. சில பேர் மற்றவர்கள் மனதை கஷ்டப்படுத்தி பார்ப்பதற்கே காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் இவர்களை பேச்சையெல்லாம் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே தங்கமே. உன் பாதை எதுவோ அதை மட்டும் உன் மனதில் நினைத்து கொண்டு முன்னேறி செல்வதற்கு அதை மட்டும் உன் மனதில் எண்ணங்கள் இருக்க வேண்டும். தங்கமே, உன்னுடைய நேரத்தை வீணாக்காதே. உன் உழைப்புக்கு ஏற்ற பலனை நீ கண்டிப்பாக பெறுவாய். நிம்மதி சந்தோஷமும் இனி உன் வாழ்க்கையில் இருக்கும். நீ நல்ல முன்னேற்றத்தை அடையப் போகிறாய். நீ நல்ல நிலைக்கு வரத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் எந்த தடை வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து நீ உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைவாய். அதற்குத்தான் உன் வாராகி அம்மன் உனக்கு துணையாக இருக்கிறேன். தங்கமே, நீ எல்லாம் செல்வங்களையும் பெற்று ஆரோக்கியமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டு வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை மாறப்போகிறது. நீ சந்தோஷமாக நிம்மதியாக வாழப்போகிறாய். உன் வாராகி அம்மன் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. தங்கமே, நீ எதற்கும் கவலைப்படாதே. நான் எங்கும் செல்ல மாட்டேன் உன்னை விட்டு. உன் உள்ளத்திலும் உன் வீட்டிலும் நான் நிறைஞ்சிருக்கேன். உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வராமல் நான் பார்த்து கொள்வேன். தங்கமே, உன் வாராகி அம்மனை நீ வழிபடுவதற்கு முன் எவ்வளவு சோதனைகள் உனக்கு. என்னை வழிபட ஆரம்பித்த பிறகு நான் உன்னை தேடி வந்ததால் உனக்கு இருக்கும் பிரச்சனைகளை அதிக நாட்கள் நீடிக்க விடாமல் அதற்கான தீர்வை தந்து உன் பிரச்சனைகள் உன் கஷ்டங்களை சரி செய்திருக்கிறேன். தங்கமே, இனிமேலும் உன்னை பார்த்து கொள்வேன். என் தங்க பிள்ளையை என்னை மீறி உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். நீ பொறுமையாக இரு. எல்லாமே கூடிய விரைவில் சரியாகும். நம்பிக்கையுடன் இரு.
என்னால் முடியவில்லை, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறாய். போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை கடந்து சோர்ந்து போய் இருக்கிறாய். இந்த நிலை மாறி எனக்கு நல்ல வழியை காட்டுங்கள் என்று கேட்டாயே தங்கமே, இனி பார், உன் வாழ்க்கையில் உன் வாராகி அம்மன் நடத்தும் அற்புதங்கள் அதிசயங்களை நீ கண்டு ஆச்சரியம் படப்போகிறாய். கவலைப்படாதே, கண் கலங்காதே. அதான் நான் வந்து விட்டேனே. இனி உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இது எல்லாம் எப்படி காணாமல் செல்ல போகிறது அதை நீயே பார்ப்பாய். ஆச்சரியம் படப்போகிறாய் தங்கமே. பிரச்சனைகளை இருக்கும் இடத்தில் அமைதியாக இருந்திரு. நீயும் பதிலுக்கு கோபப்பட்டு பேசாதே. பிறகு பிரச்சனை பெரியதாகும். என்னிடம் விட்டுவிடு. நீ அந்த நேரத்தில் அமைதியாக இரு. உன் வாராகி அம்மன் பெயரை உச்சரி. உன் மனதில் அமைதி கிடைக்கும். உனக்கே புரிய வரும் ஏன் இப்படி சண்டை போட்டுக் கொள்கிறேன் என்று நீயே உணர்ந்து அமைதியாக இருந்து விடுவாய் தங்கமே. அமைதியும் பொறுமையும் இதை கடைபிடித்தாலே போதும். உன் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை கண்டு கவலைப்படாதே. எல்லாமே கூடிய விரைவில் சரியாகும். தைரியமாக இரு. நல்லதை மட்டும் என்றும் நினைத்துப்பார். எல்லாம் நல்லதாக நடக்க வேண்டும் என்று நினை. கொஞ்சம் பொறுமையாக இரு. மனதில் குழப்பத்திற்கு நீ உருவாக்கி கொள்ளாதே. தெளிவாக இரு. உன்னுடைய கடமையை மறந்து விடாதே. அதில் கவனம் செலுத்து. காலப்போக்கில் எல்லாமே சரியாகிவிடும் தங்கமே. உன் மனம் தெளிவாக இருந்தால் போதும். தைரியம், நம்பிக்கை இது எல்லாம் உன் மனதில் இருக்க வேண்டும். உனக்காக உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். அத்தனையும் சரி செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொன்றும் உனக்கு தோல்வியாக இருக்கிறது என்று நீ வருத்தப்படுவது தெரியும். தோல்வியைக் கண்டு நீ கலங்காதே. இந்த தோல்விதான் நாளைய வெற்றி நீ அடைய போகிறாய் என்று தெரிந்து கொள் தங்கமே. கண் கலங்கி சோர்ந்து நின்றுவிட்டால் பின் எதுவும் செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது. வாழ்க்கையில் பல அனுபவங்கள் கடந்து தான் வர வேண்டும். இது எல்லாம் தெரிந்து கொள்ளவே இந்த சோதனைகள். சோதனைகளை கண்டவர்கள்தான் சாதனை படைக்கிறார்கள்.
என்றும் உனக்கு தெரியும். தங்கமே, புலம்புவதை விட்டுவிடு. புலம்புவதால் எதுவும் மாறாது. இந்த தோல்வியை பார்த்து நீ என்னால் முடியாது என்று நினைக்கும் எண்ணம் உன் மனதில் தோன்றுகிறது. நான் இருக்கிறேன் உன் வாராகி அம்மா. என் தங்க பிள்ளையை கவலையாக மனம் உடைந்து இருப்பதைக் கண்டு நானே உன்னிடம் பேச வருகிறேன். நான் சொல்லும் அறிவுரைகளை பின்பற்றி எல்லாமே கூடிய விரைவில் சரி செய்வேன். நம்பிக்கையுடன் இரு, நல்லதாக நினைத்து கொண்டிரு. எல்லாமே நல்லதாக அதே போல் உன் வாராகி அம்மன் நடத்தி தருவேன். நல்லதே நினை, நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.